நம்ம குழந்தைகளுக்கு இந்த வெய்ய காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இது செய்ய போகிறது வெந்தயம் தேங்காய் பால் செய்ய போகிறேன். இந்த வெய்ய காலத்துக்கு கட்டாயம் அதை செஞ்சு குடிங்க. நான் தண்ணி ஊற்றுறேன். நான் அதுக்கு ஒரு கப் அரிசி, ரெண்டு மூணு உளுந்து, மூணு கூணு பாசி பருப்பு நான் கொட்டுறேன். வெந்தயம் ரெண்டு கூணு, ஒரு மணி நேரம் ஊறணும். நான் தண்ணி ஊற்றுறேன். நான் சட்டி அடுப்புமா வைக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ரெண்டு கூணு, ஒரு கூணு கடுகு, நறுக்கி வச்ச வெங்காயம் முக்கால் கப்பு, பட்டை ஒரு துண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, உரி வச்ச கருப்பிலானாலும் ரெண்டு கொத்து, பூண்டு எட்டு பல்லு, ஒரு பூண்டு சோம்பு. நாலு சாமானும் இங்கேருந்து ஒரு டம்ளர் வர்றேன். ஆறு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். மூடி வைக்கலாம். ஆ காஞ்சி போச்சு. நல்லா ரெண்டாயிரம் மூணாயிரம் கழிஞ்சு போட்ட வெள்ளை வெள்ளையேன்னு நான் போடுற அரிசி இந்த மூணு சாமானத்தையும் போடுறேன். இது நல்லா குழைய வரதுல வேகணும். ஆ போதுமான உப்பு. ஆ மூடி வைக்கிறேன். இது குழைய வரத்துல வேகட்டு அதுக்குள்ள தேங்காய் பாலை ஆட்டிக்கிட்டு வந்துடலாம். ரெண்டு மூடி துருவுன்னு தேங்காய் கொட்டி ஆட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சு ஆட்டிக்கலாம். கொஞ்சம் ரேசாக தண்ணி தெளித்து ஆட்டிக்கணும். தேங்காய் மஞ்சு போச்சு, இதை வலிச்சு எடுத்துக்கலாம். ஆ இந்த இந்த பதத்துக்கு மஞ்சள் போதும். ஆ இந்த பதத்துக்கு மஞ்சள் போதும். பாலை அப்படி புழிஞ்சு எடுத்துக்கணும். ஆ அரை டம்ளர் பால். இந்த நல்லா குழஞ்சி போச்சு. மாதிரி பா பாலை ஊற்றலாம். ஆ தேங்காய் பால் ஊற்றுறேன். ஆ அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி தழை வா மேலே போட்டுக்கலாம். இறக்க பக்கமாக போட்டு ஒரு குழம்பு கிளறி இறக்கி வச்சுக்கலாம். வா, வெந்தய தேங்காய் பால் ரெடி, வாங்க சாப்பிடலாம். வெந்தய தேங்காய் பால் ரெடி, வாங்க சாப்பிடலாம். அதான் நான் சாப்பிட்றேன். அடடா, அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குது தம்பி, சூப்பராக இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க வெய்ய காலத்துக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சி ஆடிக்கிடுச்சு. சாப்பிடு சாமி,
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? நம்ம குழந்தைகளுக்கு இந்த வெய்ய காலத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.